அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா புத்தாண்டை வந்து கோலாகலமாக வரவேற்று கொண்டாடி வரக்கூடிய நிலையில் baba vanga மற்றும் நாஸ்ட்ரோடமஸ் ஆகிய இருவரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான கணிப்புகள் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். திகிலூட்டக்கூடிய baba vanga நாஸ்ட்ரோடமஸுடைய கணிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதுமே புத்தாண்ட கோலாகலமாக வரவேற்று கொண்டாடி வரக்கூடிய நிலையில் baba vanga மற்றும் நாஸ்ட்ரோடமஸ் ஆகிய இருவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான கணிப்புகள் தற்போது வைரலாகி வந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐரோப்பாவில் பேரழிவு ஏற்படும் அப்படின்னு இருவருமே கணித்திருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. வியக்கத்தக்க துல்லியமான எதிர்காலத்தை குறித்த கணிப்புகளுக்கு பெயர் பெற்ற இந்த புகழ்பெற்ற தீர்க்கதரிசிகள் மனிதர்களுடன் அந்நிய தொடர்பு, விளாடிமிர் புதின் மீதான கொலை முயற்சி, பயங்கரவாத தாக்குதல்கள் உள்பட வியக்கத்தக்க தீர்க்க தரிசனங்களை ஒரே மாதிரியாக கணித்திருக்காங்க. மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐரோப்பாவில் ஒரு பேரழிவுகரமான மோதலை எதிர்பார்த்து கணித்தும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவர்களுடைய கணிப்பு அப்படிங்கிறது பரவலான ஆர்வத்தையும் விவாதத்தையும் தூண்டியிருக்கு. இந்த புது வருட கொண்டாட்டங்கள் நடந்து வரக்கூடிய நிலையில இவர்களினுடைய தீர்க்க தரிசனங்கள் மீண்டும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அதே சமயம் பிரிட்டனுக்கான அச்சுறுத்தலாகவும் தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்த பார்வையற்ற பல்கேரிய மாயாவதி baba vanga அவரது பல கணிப்புகள் உண்மையாக நடந்த பிறகு வழிபாட்டுக்குரியவரானார். பால்கனின் நாஸ்ட்ரோடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இவங்க ஒன்பதுக்கு பதினோரு தாக்குதல்கள், இளவரசி டயானாவின் மரணம், செர்னோபில் பேரழிவு மற்றும் பிரெக்சிட் போன்ற குறிப்பிடத்தக்க உலகளாவிய நிகழ்வுகளை முன்னறிவித்த பெருமைக்குரியவங்க. அதே போல புகழ்பெற்ற பிரெஞ்சு ஜோதிடரான நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு அழைக்கப்படுபவர் தனது துல்லியமான தீர்க்க தரிசனங்களுக்கு பிரபலமானவங்க. பாபா வங்காவின் கணிப்புப்படி ஒரு பேரழிவுகரமான போர் ஐரோப்பாவை அழித்து ஐரோப்பாவை கண்டத்தின் மக்கள் தொகையை சீர்குலைக்கும், மேலும் ரஷ்யா உலகில் ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு கணித்திருக்காங்க. இது உக்ரைன்ல நடந்து வரக்கூடிய ரஷ்ய படையெடுப்பை கருத்தில் கொண்டு அமைந்திருக்கு.
பாபா வங்காவின் தீர்க்க தரிசனங்கள் அமெரிக்க மேற்கு கடற்கரையில் நிலநடுக்கங்கள் மற்றும் செயலற்ற எரிமலைகள் வெடிக்கிறது உள்பட தொடர்ச்சியான பேரழிவு இயற்கை பேரழிவுகளையும் முன்னறிவிக்குது. புகழ்பெற்ற பிரெஞ்சு ஜோதிடரும் மருத்துவருமான நாஸ்ட்ரோடமஸ் பதினாறாம் நூற்றாண்டின் புத்தகமான லெஸ் prophecies அப்படின்ற அச்சுறுத்தும் தீர்க்க தரிசனங்களை எழுதியிருக்கார். அவரது எழுத்துக்களின்படி ஐரோப்பா அதன் எல்லைகளுக்குள் இருந்து தூண்டப்படும் கொடூரமான போர்களில் சிக்கிக்கொள்ளும், உள்நாட்டிலையும் சர்வதேச அளவுலையும் எதிரிகளை வளர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான நாஸ்ட்ரோடமஸின் கணிப்புகள் குறிப்பாக பயங்கரமானவையாகவே இருக்கும். பேரழிவுகரமான மோதல் மற்றும் பிளேக்கை தொடர்ந்து பிரிட்டன் இடிபாடுகளில் தள்ளப்படும் அப்படின்னு கணித்திருக்காங்க. கடந்த காலத்துல இருந்து ஒரு பெரிய கொள்ளை நோய் திரும்பி வருவதை பற்றி அவர் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. மற்றதை போலல்லாம அதை ஒரு கொடிய எதிரி அப்படின்னு விவாதித்திருக்காங்க. மேலும் நிறுவப்பட்ட மேற்கத்திய சக்திகளின் செல்வாக்கின் சரிவு, அது மட்டும் இல்லாம புதிய உலகளாவிய சக்திகளின் தோற்றம் ஆகியவற்றால குறிப்பிட்ட ஒரு முக்கிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாஸ்ட்ரோடமஸ் கருதியிருக்கார். ஒரு நீண்டகால மோதல் இறுதியில தனித்த படை வீரர்களை போர் நடவடிக்கைகளால் சோர்வடைய செய்யும் அப்படின்னு அவர் கணித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாஸ்ட்ரோடமஸினுடைய திகிலூட்டக்கூடிய பரபரப்பான ஒரு கணிப்புகள் பார்க்கும் பொழுது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகமே புத்தாண்டு வரவேற்று கொண்டு வரக்கூடிய நிலையில வரலாற்றுல மிகவும் அறியப்பட்ட இரண்டு தீர்க்க தரிசிகளான நாஸ்ட்ரோடமஸ் மற்றும் baba vanga ஆகியோரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான கணிப்புகளும் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்த பல்கேரிய நாட்டவரான baba vanga மற்றும் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஆறுல இருந்த பிரெஞ்சு நபரான நாஸ்ட்ரோடமஸ் ஆகிய இருவரும் எதிர்வரும் வருடங்கள்ல நடக்க போகும் முக்கிய விடயங்கள், அழிவுகள், போர்கள், இயற்கை சீற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் உள்ளிட்டவற்றை துல்லியமாக கணித்திருக்காங்க. அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் எஃப் கென்னடி அடோல்ப ஹிட்லரின் எழுச்சி மற்றும் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் இதுவரையான உலக போர்கள், இளவரசி டயானாவின் சோகமான விபத்து மற்றும் மரணம், அமெரிக்காவின் முதல் கருப்பின ஜனாதிபதியான பராக் ஒபாமாவின் தேர்தல் வெற்றி ஆகியவை அனைத்தும் இவர்களால் துல்லியமாக கணிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நடைபெற போகும் விடயங்கள் தொடர்பான பாபா வங்காவின் கணிப்புகள் தற்போதும் வெளியாகியிருக்கு. இதன்படி ஐரோப்பாவில் மக்கள் தொகையை பாதிக்கும் அளவு மிகப்பெரிய போர், உலக அளவுல மிகப்பெரிய சக்தியாக ரஷ்யா எழுச்சி பெறுறது, அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையோரத்துல முக்கிய நில அதிர்வு மற்றும் தொடர் இயற்கை பேரிடர்கள் ஏற்படும், இறந்த எரிமலைகள் மீண்டும் உயிர் பெறுதல் உள்ளிட்ட பல கணிப்புகளை baba vanga கணித்திருக்காங்க. இதேவேளை பிரெஞ்சு நபரான நாஸ்ட்ரோடமஸ் ஐரோப்பிய எல்லையில தீவிரமான போர்கள், பிரிட்டனுக்குள் உள்நாட்டு போர் மற்றும் நோய் தாக்கம், பழைய கொள்ளை நோய் திரும்புறது, பாரம்பரிய மேற்கத்திய நாடுகள்ல இருந்து உலக கட்டுப்படுத்தும் சக்தி மாறுதல் போன்ற கணிப்புகளையும் கணித்திருக்காங்க. baba vanga இருபதாம் நூற்றாண்டுல பல்கேரியாவில் வாழ்ந்தவங்க. நாஸ்ட்ரோடமஸ் பதினாறாம் நூற்றாண்டுல பிரான்ஸ் பகுதியில் வாழ்ந்தவங்க. பல ஆண்டுகள் மற்றும் கலாச்சார வித்தியாசத்துடன் வாழ்ந்த தீர்க்கதரிசிகளின் கணிப்புகள்ல சில ஒரே மாதிரியானவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உலகின் ஆதிக்க சக்தியாக இருக்கும் நாடு மாறுதல் மற்றும் ஐரோப்பாவில் பெரும் போர் ஆகிய விடயங்களை இருவரும் கணித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போரில் பார்த்தோம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பேருமே தற்போது ஒரே மாதிரியான கணிப்புகள் சொல்வதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, வியக்க வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது புத்தாண்டு பிறந்திருக்க நிலையில பாபா வங்காவும் நாஸ்ட்ரோடமஸும் ஒரே மாதிரியான தீர்க்க தரிசனத்தை பதிவு செய்திருக்கிறது உலக மக்களின் கவனத்தையும் ஈர்த்து வந்துட்டுருக்கு. அத்துடன் புது வருடம் பற்றின கலக்கமும் உலக மக்களிடம் கவி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பல்கேரிய நாட்டைச் சேர்ந்தவர் baba vanga. பன்னிரெண்டு வயதுல கண் பார்வையை இழந்தவங்க. அப்போதுல இருந்து பாபா வங்காவிற்கு எதிர்காலத்துல நடக்கக்கூடிய காட்சிகள் மனதில் வருவதாக கூறியதுடன் அவைகளை எல்லாம் கணிப்புகளாக எழுதி வைத்திருக்காங்க. இவர் உலகை பற்றி கணித்து எழுதி வைத்திருந்ததெல்லாம் அப்படியே நடந்து வருவதாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு வருடம் முடிவிலும் துவக்கத்திலையும் baba vanga எழுதி வைத்திருந்த கணிப்புகள் மக்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திவிடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்கும் கணிப்புகளை எழுதி வைத்திருக்காங்க. அதில் இந்தியாவின் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயருமா? இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வெப்பநிலை காரணமாக வெட்டுக்கிளிகள் விவசாய பயிர்களை தாக்குமா? மக்கள் பஞ்சாயத்தால் அழிய போகிறாங்களாம். அதே மாதிரி ஐரோப்பாவில் பயங்கரவாத தாக்குதல் நடக்கும். புற்றுநோய், அல்சைமர் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்களுக்கு புதிய சிகிச்சைகள் உருவாகும். ட்ரம்புக்கு காது பிரச்சனை ஏற்படும் என்றெல்லாம் கணித்திருந்த நிலையில இவைகளில் பெரும்பாலானவை இந்த ஆண்டு நடந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டையும் baba vanga கணித்து எழுதியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலக அளவுல ஒரு மாபெரும் பேரழிவு நிகழப்போகிறது. ஐரோப்பாவில் ஒரு முக்கிய பிரச்சனை எழப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இரு நாடுகளுக்கிடையே ஒரு போர் உருவாகும். அது உலகம் முழுவதிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அதே போல வருடம் வரக்கூடிய வருடம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சிறப்பாக இருக்காதாம். ரஷ்யா உக்ரைன் இடையே நடைபெற்று வரக்கூடிய போரில் உக்ரைன் ரஷ்யா எதிர்பார்க்காத வகையில தாக்குதலை நடத்தும். இந்த போரில் உக்ரைன் தான் வெற்றி பெறும். பிரிட்டன் மற்றும் பிரிட்டன் மன்னர் குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படின்னும் கணித்திருக்காங்க.
பாபா வங்காவை போலவே பிரெஞ்சு ஜோதிட கலைஞரான நாஸ்ட்ரோடமஸோ வேறு காலகட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் கடந்த ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஆறாவது ஆண்டே மரணமடைந்து விட்டார். இவர் இருவரும் பார்த்தீங்க இவரும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கணிச்சிருக்காரு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா பாபா வங்காவும் நாஸ்ட்ரோடமஸும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கு ஒரே மாதிரியான கணிப்புகளை எழுதி வைத்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயங்கர போர்கள் வெடிக்கும் அப்படின்னு, மாபெரும் பேரழிவு ஏற்படும், ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வரும், பிரேசில் நாட்டில் எரிமலை வெடிப்பு மற்றும் மோசமான பெருவெள்ள பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு baba vanga சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எதிர்பாராத போர் மற்றும் பிளேக் நோய்க்கு பிறகு பிரிட்டன் சீரழியும் வாய்ப்புள்ளதாகவும் பிரான்ஸ் நாட்டவரான நாஸ்ட்ரோடமஸும் கணித்திருப்பதும் கவனத்தை பெற்று வருகிறது.